இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எலிசா ஆண்டவரை நோக்கி என் தகப்பனே, என் தகப்பனே என்று கூப்பிடுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது நாம் அநேக காரியங்களை கர்த்தரிடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். குறிப்பாக நமக்கு மிகுந்த ஆசீர்வாதம் வேண்டும், நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும், சகலவற்றிலும் ஒரு குறைவின்றி நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற அநேகர் உண்டு. குறைவுகளை எல்லாம் எடுத்து போட்டு நிறைவை தாரும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி காத்திருக்கிற அநேகர் உண்டு. சிலர் ராம் முழுவதும் ஜெபிக்கிறவர்கள் உண்டு. ஆனால் எல்லா ஜெபத்தையும் நாம் பார்க்கின்ற பொழுது, நான் என்னுடைய ஜனம், நான் என்னுடைய குடும்பம், நான் கர்த்தர் எனக்கு கொடுத்த சபை, சபையிலே வாசம் பண்ணுகிற ஜனங்கள் எல்லாரும் நன்றாயிருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அடிக்கடி ஜெபிப்பது உண்டு. ஆனால் இந்த எலிசாவின் ஜெபம் மிக வித்தியாசமான ஒரு ஜெபமாக காணப்பட்டது. எலியா எலிசாவை பார்த்து சொல்லுகிறார், நான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன், நீ விரும்புவதை கேள் என்று சொன்ன மாத்திரத்திலே இந்த எலிசா உம்மிடத்திலே காணப்படுகிற ஆவியின் வரங்கள் இரட்டிப்பா எனக்கு வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எலியாவும் எலிசாவை பார்த்து சொன்னபோது, அரிதானதை கேட்டால், நான் எடுத்துக்கொள்ளப்படுகின்ற பொழுது நீ என்னை கண்டால் ஆவியின் வரம் உனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இங்கே நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, இந்த எலியா கர்த்தர் என்னை பெத்தேல் மட்டும் அனுப்புகிறார் என்று சொன்ன மாத்திரத்திலே, இல்லை இல்லை, நானும் வருவேன், நானும் உம்மோடு கூட வருவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பெத்தேலை குறித்து வேதம் சொல்லுகிறது, அது தேவனுடைய வீடு, அது வானத்தின் வாசல், அது ஜெப வீடு. இந்த பெத்தேலிலே தான் யாக்கோபுக்கு தரிசனம் கிடைத்தது. தேவ சித்தத்தை அறியும்படியாய் பெத்தேலுக்கு கர்த்தருடைய மனிதர்கள் சென்று வந்தார்கள். உடன்படிக்கை பெட்டி பெத்தேலிலே வைக்கப்பட்டிருந்தது என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே பெத்தேல் ஒரு முக்கியமான இடமாக கருதப்பட்டது.
கருதப்படுகிறது. ஒருவேளை அந் அது மட்டும் கர்த்தர் என்னை அனுப்புகிறார் என்று சொன்ன மாத்திரத்திலே இந்த எலிசா நான் உம்மை விட்டு போக மாட்டேன், நான் உம்மோடு கூட வருவேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக, ஆண்டவர் என்னை எரிகோ மட்டும் அனுப்புகிறார், நீ இங்கே இரு என்று சொன்ன மாத்திரத்திலே இல்லை இல்லை, நான் உம்மோடு கூட வருவேன். இந்த எரிகோவை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் ஏழாவது நாளிலே ஏழு விசை சுற்றி வந்தபோது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக காணப்பட்ட அலங்கம் இடிந்து விழுந்தது. அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள், அலங்கம் இடிந்து விழுந்தது. இயேசு இவ்விடத்திலே அநேக அற்புதங்களை செய்தார். சகேயு இந்த எரிகோ பட்டணத்தில் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே இது ஒரு முக்கியமான இடமாக கருதப்படுவதினாலே எலியா சொல்லுகிறார், நான் எரிகோ மட்டும் கர்த்தர் என்னை அனுப்புகிறார், இல்லை இல்லை, நானும் உம்மோடு கூட வருவேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை எலியாவோடு கூட எலிசா சேர்ந்து நடக்கின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தர் என்னை யோர்தான் மட்டும் அனுப்புகிறார் என்று சொன்னபோது நான் உம்மோடு கூட வருவேன் என்று விடாப்பிடியாக சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். யோர்தான் என்றால் இறங்கி பாய்கிறது என்ற அர்த்தம். மூவாயிரம் அடி உயரத்திலிருந்து இந்த யோர்தான் இறங்கி பாய்கின்ற காட்சியை நாம் காண முடியும். அது நிமித்தமாய் இரு கரைகளிலும் திரளான விருட்சங்கள், செழிப்பான மரங்கள் அங்கே இருந்ததை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த எலிசா நான் உம்மோடு கூட வருவேன் என்று சொன்னார். இது எதை காண்பிக்கிறது என்றால், ஆவியின் வரத்தை இரட்டிப்பாய் பெற்றுக் கொள்வதற்காக எலிசாவுக்குள்ளே காணப்பட்ட தீராத தாகம், தீராத வாஞ்சை, ஒருவேளை ஆங்கிலத்திலே அன்கொஞ்சபிள் தர்ஸ்ட் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. எப்படியாவது இந்த வரம் எனக்கு வேண்டும் என்று சொல்லி பின்தொடர்ந்து செல்லுகின்ற வாஞ்சையை, விருப்பத்தை காண்பிக்கிறது. வேதம் சொல்லுகிறது, மானானது நீரோடையில் வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறது என்று சொன்ன மாத்திரத்திலே இரட்டிப்பான ஆவியின் வரத்தை வாஞ்சித்து எலியாவுக்கு பின்பதாக சொல்லுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது எலியா சுழல் காற்றிலே வானத்திற்கு ஏறி போனார். அந்த காட்சியை அவன் கண்ட மாத்திரத்திலே, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று சொல்லி ஆவியின் வரங்கள் வேண்டும் என்று சொல்லி புலம்புகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். எலியாவின் மீது இருந்த ஒரு சால்வை அப்படியே கீழே இறங்கி வந்தபோது அவன் அதை பிடித்து யோர்தானை அடித்தான். யோர்தான் இரண்டாக பிரிந்தது என்பதை குறித்து நாம் மிக ஆழமாக அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, குறிப்பாக கர்த்தருக்கென்று பலமாய் ஊழியம் செய்கிற தேவ மனிதர்களே, நம்முடைய ஊழியத்தின் பாதையிலே நாம் ஆண்டவரை நோக்கி ஆவியின் வரங்கள் இரட்டிப்பாய் வேண்டும் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை ஆவியின் வரங்களினாலே நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். எலியாவினிடத்தில் காணப்பட்ட அந்த ஆவியின் வரங்கள் எலிசாவுக்குள்ளே இரட்டிப்பாய் கடந்து வந்தபடியினாலே அவன் சால்வை எடுத்து யோர்தானை அடித்தான். யோர்தான் இரண்டாக பிரிந்தது. எலிசா அக்கறைப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே பலமாய் செயல்படும்படியாய் ஆண்டவரே ஆவியின் வரங்களை எனக்கு தாரும் என்று சொல்லி நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது கர்த்தர் நமக்கு அதை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகின்ற பணியிலே, கர்த்தருடைய சபையை நடத்துகின்ற அனுபவத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது மாத்திரமே அவர் நம்மை எடுத்து பயன்படுத்துகிறார், வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துகிறார். அநேகர் இயேசுவை அறிந்து கொள்ளும்படியான அற்புதங்களும் அதிசயங்களும் நடப்பதை நாம் காண முடியும். அநேகர் அதை கண்டு இயேசுவின் பேரிலே விசுவாசம் வைத்து அவருக்கு பின் சென்று நடக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆவியின் வரங்கள் இரட்டிப்பாய் வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கேட்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை நிரப்புகிறார், கர்த்தர் நம்மை பயன்படுத்துகிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. அநேகர் இயேசுவே இரட்சகர் என்று சொல்லி அவரை நோக்கி பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.